இன்றைக்கி வெண்டைக்காய் புளிக்குழம்பு வைக்கிறேங்க. அதுக்கு வெண்டைக்காயை முதல்ல எடுத்து நல்லா வணக்கி விட்டால் அந்த வளவளப்பு தன்மை போயிடும். அதுக்காக ஃபஸ்ட்டு வெண்டைக்காயை எடுத்து நல்லா வளவளப்பு தன்மை இல்லாமல் வெண்டைக்காயை வணக்கிறேங்க. வெண்டைக்காய் வணக்கினது போதுங்க. எலுமிச்சைப்பழம் சைஸ் புளி எடுத்து வச்சுருக்கிறேன். உங்களுக்கு புளிப்பு கொஞ்சம் அதிகமாக வேணால் அதிகமாக சேர்த்துக்கோங்க. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு கடுகு கொஞ்சமாக போட்டுக்கிட்டு அது பொரிஞ்சோடனே வெங்காயம், நான் பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த மிளகா வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை போட்டு நல்லா வணக்கி விட்டுருங்க. பொன்னிறமாக வணங்கிடுச்சுங்க. இப்போ தக்காளி போ தக்காளி பெரிய சைஸ் தக்காளி ஒரு மூணு தக்காளி எடுத்துக்கிட்டேங்க. நீங்கள் உங்களுக்கு அளவுக்கு அதிகமாக வேணும் அப்படின்னா கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கோங்க. தக்காளி வணங்குறதுக்கு லைட்டாக உப்பு, கல் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இன்னும் சீக்கிரமாக வணங்கிடும். தக்காளியும் வெங்காயமும் நல்லா வணங்கிடுச்சுங்க. இப்போ வந்து வீட்டில் அரைச்ச தூளுங்க ஒரு மூணு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் அதில் போட்டு கிண்டிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூளுங்க ஒரு அரை ஸ்பூன், அதையும் போட்டு கலக்கி விட்டுட்டு அடுத்ததாக வெண்டைக்காய் எடுத்து போடணுங்க. இதுக்கப்புறம் புளி கரைசல் கரைச்சி வச்சுருக்கிறேன், அதை ஊற்றுறேங்க. ஊற்றி தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி ஊற்றி வெண்டைக்காயை கொஞ்சம் நேரம் வேக வச்சிங்கன்னா புளிக்குழம்பு ரெடி.